Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி பாருங்கள், நம்ம அனுப்பக்கூடிய வளையல வந்து பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே இன்றைக்கி வந்து ரோல் வளையல் தான். ரோல் வளையலில் பார்த்தீங்கன்னா கொத்து வளையலில் பாருங்கள், கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா ரோலில் இருக்கக்கூடிய கொத்து வளையல் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் கேட்டிருந்தாங்க. 2.4உம் 2.6 ரெண்டு சைஸ் கேட்டிருந்தாங்க. அது வந்து ரெண்டு ரோலுமே பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு ரோலும் பேக் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெங்களூர் வளையல், பெங்களூர் வளையலில் ரெண்டு ரோல் கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 3 கலர் மிக்சிங் இருக்க மாதிரியான ஒரு ரோலு. இதெல்லாம் நம்ம பழைய வீடியோலாம் காமிச்சிருப்போம். அதை வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்கள். Red colour, blue colour, green கலர்னு சொல்லிட்டு 3 கலர் மிக்சிங் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோல், அது ஒரு ரோல் பேக் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டனில் ஒரு ரோலு, ஃபுல் கோல்டனில் 2.86 ஒரு ரோல் பேக் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்கள். இந்த 4 ரோலுமே தனித்தனியாக ஒவ்வொரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். கொத்து வளையலில் ரெண்டுமே ரெண்டு கஸ்டமருக்கு, பெங்களூர் வளையலில் 3 கலர் ரோலும் கோல்டு கலர் ரோலும் இது ஒரு கஸ்டமருக்கு. மொத்தம் வந்து 4 ரோல் ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் வந்து கவரிங் வளையலில் பாருங்கள், கவரிங் வளையலில் கம்பி மாதிரி இருக்கக்கூடிய மாடல் பாருங்கள். இதெல்லாம் கவரிங் வளையலில் பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாடலில் இது ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் இது பாருங்கள், அதில் எனாமல் கொடுத்த மாதிரியான ஒரு மாடல், இது ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை வளையல், 4 பீஸ் இருக்கக்கூடிய பட்டை வளையல். இதெல்லாம் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். பழைய கவரிங் ஐட்டம் வளையலை பற்றியும் வீடியோ போடும்போதே நம்ம இந்த மாடலில் என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லி காமிச்சிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட மாடல் நம்ம மாடல்லாம் அனுப்பி தான் செலக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி மாடலில் கேட்டிருந்தாங்க, 4 பீஸ் இருக்கக்கூடிய மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா மூணுமே 3 கஸ்டமருக்கு பாருங்கள், 3 மாடலில் கேட்டிருந்தாங்க. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு மாடல். இது எல்லாமே கவரிங் வளையலில் ஒரு 5 கஸ்டமருக்கு டெலிவரி அனுப்ப போகிறோம். அப்புறம் இது இல்லாமல் இந்த மாதிரிங்க ஒரு ஃபேன்சி செட்டு வளையலில் கண்ணாடி கூட செட்டு வளையல், இது மட்டும் ஒரு கஸ்டமருக்கு. இது ஒரே ஒரு வளையல் மட்டும் கேட்டிருந்தாங்க, ஒரு வளையல் மட்டும் நமக்கு அனுப்ப போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வளையல், ஒரு செட்டு வளையல், இந்த மாதிரி கவரிங் வளையல் ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் இந்த மாதிரி வேணாலுமே நம்ம நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நம்ம அதை மட்டும் கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் பாருங்கள், இது ஒரு கஸ்டமருக்கு பாருங்கள், பெங்களூர் வளையலில் ஒரு 3 ரோல் கேட்டிருந்தாங்க. கோல்டன் கலரில் 3 ரோல் மட்டும் நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். பெங்களூர் கட்டிங் வளையலில் கோல்டன் கலர் மட்டும் 3 ரோலு. உங்களுக்கு இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக கேட்டிங்கன்னா கூட நம்ம இந்த மாதிரி 2 ரோலோ, 2 டஜனோ, 3 டஜனோ இந்த மாதிரி தனித்தனியாக கேட்டிங்கன்னா கூட நம்ம இந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் பாருங்கள். இந்த மாதிரி சேஃப்டியாக பபிள் ரப் கவர் போட்டு சுற்றிட்டு நல்லா சேஃப்டியாக பேப்பர்லாம் வச்சுட்டு அதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம பேக் பண்ணுறோம். நம்ம சிங்கிள் டஜனாக இருந்தால் கூட எந்த அளவுக்கு சேஃப்டியாக நம்ம டெலிவரி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு 2 லேயர் பபிள் ரப் கவர் போட்டு சுற்றி இருக்கோம் பாருங்கள். நான் வெளியே வேணாலும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், உள்ளே ஒரு லேயர் போட்டிருக்கேன், வெளியே ஒரு லேயர் போட்டிருக்கோம். சேஃப்டியாக தான் பபிள் ரப் கவர் போட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் பாருங்கள் சேஃப்டியாக தான் வச்சு பேப்பர்லாம் வச்சுட்டு வளையல் சேர்க்காத ஆகாத அளவுக்கு வச்சு தான் நான் பேக் பண்ணுங்க. அந்த மாதிரி வச்சுட்டு வெளியே பேக் பண்ணிவிட்டு வெளியே ஒரு பாக்ஸ் போட்டு மூடி போட்டு பேக் பண்ணிடுவோம் பாருங்க. அந்த மாதிரி பேக் பண்ணிடுவோம் வெளியே. இது 3 டஜனோட பேக்கிங் பாருங்கள். இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் சிங்கிள் டஜனாக இருந்தால் கூட உங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம சிங்கிள் டஜன் கூட டெலிவரி பண்ணுவோம். ஆனால் சிங்கிள் டஜன் இந்த மாதிரி 2 டஜன் 3 டஜன் வாங்கினா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இந்த மாதிரி ரோலாக எடுக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும். இது எல்லாமே ஃப்ரீ டெலிவரி. ரோலாக உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய டெலிவரி தான் பாருங்கள். இது எல்லாமே இன்றைக்கி அனுப்பக்கூடிய டெலிவரி. உங்களுக்கு வளையல் தேவைப்படுதுன்னா வள ஃபங்க்ஷன் இருந்தாலும் சீருக்காக இருந்தாலும் சரி, இல்லை கோயில் கொடுக்குறது, இல்லை இந்த நவராத்திரி ஃபங்க்ஷனுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நம்ம எல்லாமே வளையலுமே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு 1 டேலேருந்து 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.